கடவுள் ம- மனிதனை படைக்கிற போது நாம் எல்லாரும் அறிந்ததை போல ஆதாம் ஏவாளை படைத்தார். அப்ப முதல் உறவாக நாம் பார்க்கக்கூடியது பெற்றோரை அல்ல. எதைத்தான் பார்க்கிறோம் வேதாகமத்துல? தம்பதிகளைத்தான் முதல் உறவாக பார்க்கிறோம். ஆனால் அந்த உறவோடு குடும்பம் சுருங்கிவிடவில்லை. அதுக்கடுத்து நாம பெரிய குடும்பமாக பார்க்கக்கூடியது யார? பைபிள்ல ஆதாம் ஏவாளுக்கு அப்புறம் நோவா. நோவாவை பற்றி நாம் வாசிக்கிற போது நாம் என்ன வாசிக்கிறோம்? கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும், அந்த வெள்ளப்பெருக்குக்கு அவனை பாதுகாப்பதற்காக ஆண்டவர் சொல்லுகிற போது என்ன சொல்கிறார்? நீயும் உன் வீட்டார். அவருடைய வீட்டார் யார் என்று நாம் வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் அவன்கிட்ட பேசுறாரு, நீயும் உன் வீட்டாரும் வாருங்கள், உங்களை பாதுகாத்துக் கொள்வது செய்யுங்கன்னு சொல்லும் போது நீங்க பதிமூன்றாம் வசனத்தை பாருங்களேன். அன்றைய தினமே நோவாவும் நோவாவின் குமாரராகிய சேமும் காமும் யாபேத்தும் அவர்களுடனே கூட நோவாவின் மனைவியும் அவன் குமாரரின் மூன்று மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். நோவாவுடைய வீடு என்று சொல்லுகிற போது அவருடைய பிள்ளைகளுடைய மருமக்களையும் சேர்த்து ஆண்டவர் என்ன பண்ணுறார்? உன்னுடைய வீடு என்று சொல்லுகிறார். அப்போ ஒரு விஷயத்தை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். திருமண உறவு தனித்துவமான உறவு என்பது உண்மைதான். ஆனால் அது மட்டுமே நமக்கு உறவுகள் கிடையாது. ஏனென்றால் இன்றைய தலைமுறை கல்யாணம் பண்றவங்களாம் முதல்ல என்ன சொல்லுவாங்க? நாத்தனார் இல்லாம இருந்தா பரவாயில்லைன்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் அம்மா அப்பா இல்லாம இருந்தாலுமே பரவாயில்லைங்கிற அளவுக்கு என்ன ஆயிட்டாங்க? யாரும் வேண்டாம், உனக்கு நான் எனக்கு நீ, ஆனா நீ நல்லா படிச்சிருக்கணும், வீடு வச்சிருக்கணும். எப்படி வரும்? யாருமே இல்லாம அவன் எப்படி நல்லா படிச்சு நல்லா வீடு வாசல்லாம் இருக்க முடியும்? இன்றைக்கு மக்களுடைய மனங்கள் வெகுவாக சு- சுருங்கி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நாம் ஒரு நகைச்சுவையாகவோ அல்லது அனுபவத்தின் வாயிலாகவோ சொந்தங்கள் என்றாலே தொல்லைங்கிறதை ஆழமாக நாம் நம்புகிறோம். ஆனால் வேதம் பேசுகிற போது வெறுமனே கணவன் மனைவி அவனுடைய பிள்ளைகளை மட்டுமல்ல, அவன் பிள்ளை சார்பாக வந்த மருமகளையும் உள்ளடக்கிதான் ஒரு நோவாவுடைய வீட்டாரா என்ன பண்ணுகிறது பார்க்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட இதே போல ஒரு விஷயத்தை சொல்லுகிற போது இந்த வசனத்தை இயேசு கிறிஸ்து மேற்கோள் காண்பிக்கிறார். இது மீகாவுடைய புஸ்தகத்தில் எப்படி வருது பாருங்களே. மகன் தகப்பனை கனவீனப்படுத்துகிறான், மகள் தன் தாய்க்கு விரோதமாகவும் மருமகள் தன் மாமிக்கு விரோதமாகவும் எழும்புகிறாள். இப்ப இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இங்க வீடுன்னு சொல்லும் போது மருமகள் மாமி எல்லாம் சொல்லிட்டு இதே விஷயத்தை இயேசு கிறிஸ்து சொல்லுகிற போது எப்படியெனில் மகனுக்கும் தகப்பனுக்கும் மகளுக்கும் தாய்க்கும் மருமகளுக்கும் மாமிக்கும் பிரிவினை உண்டாக்க வந்தேன். ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே என்று சொல்லுகிற போது வெறும் கணவன் மனைவியை மட்டும் அவர் என்ன பண்ணல, சொல்லல. நம்முடைய வாழ்க்கையில பிரதான ஒரே உறவு நீங்க மட்டும்தாங்க, நீ மட்டும்தான் நம்ம என்ன முடியாது, வாழ முடியாது. கடவுள் நம்மை ஒரு உறவுகளோடு கூட அமைப்பாக பார்க்கிறார். நம்முடைய வீடு என்று சொல்லுகிற போது கணவன் மனைவியை மட்டுமல்ல, அதை தாண்டிய உறவுகளையும் உள்ளடக்கிய நிலையிலே என்ன பண்ணுகிறார், பார்க்கக்கூடியவராக இருக்கிறார். அப்ப ஆண்டவர் பார்க்கிற போது ஒரு வீடு குடும்பம் என்று பார்க்கிற போது வெறும் கணவன் மனைவியை மட்டும் என்ன பண்ணல, பார்க்கவில்லை. அதை தாண்டிய உறவுகளையும் ஆண்டவர் பார்க்கக்கூடியவராக இருக்கிறார். இதுல குறிப்பா இந்த வசனத்தை நீங்க நோட் பண்ணிக்கணும். ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமல் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிவிசுவாசியிலும் கெட்டவனாயிருப்பான். இதுல சொந்த ஜனம்ங்கிறதான வார்த்தையை நீங்க ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா தெரியும், ரிலேட்டிவ்ஸ் இருக்கு, சொந்தக்காரர்கள். ஒருவனுடைய விசுவாச வாழ்க்கையினுடைய அளவுகோல் என்ன என்று சொல்லுகிற போது இதுல ரெண்டு விஷயத்தை சொல்றாரு. அவன் சொந்தக்காரர்களோடு எப்படி இருக்கிறான் என்பது அவனுடைய விசுவாசத்தை என்ன பண்ணுதா, வெளிப்படுத்துது. இங்க பாருங்களே, நம்முடைய விசுவாசத்தை குறித்து சொல்லுகிற போது ஒருவன் தன் சொந்த சொந்தக்காரர்கள் மனசுல வச்சுக்கிறீங்க, ஒருவன் சொந்த உறவுகளையும் விசேஷமாக தன் வீட்டாரையும், அது அதுல என்னது ஒரு சின்ன வித்தியாசத்தை கடவுள் என்ன பண்றாரு சொல்றாரு. நீங்க பைபிள்ல சொந்தக்காரவங்கிற வார்த்தை டைரக்டா என்ன ஆகாது, மொழிபெயர்ப்புல வராது. ஏன்னா அன்றைய காலகட்டத்துல அந்த வார்த்தைகள் பெருசா என்ன பண்ணல, பயன்படுத்தல. பைபிள்ல பாருங்களேன், என் இனத்தால் அப்படிங்கிறதான வார்த்தைகள் பெரும்பாலும் உறவுக்காரர்களை என்ன பண்ணுகிறது, குறிக்கிறது. எலிசபெத் மரியாளுடைய சொந்தம். அப்ப நீங்க பைபிள்ல இந்த இனத்தார்ங்கிறதான வார்த்தை படிக்கிற போது சில இடங்கள்ல இஸ்ரவேல்ங்கிற இனத்தை என்ன பண்ணுகிறது, குறிக்கிறது. ஆனால் பர்சனலாக பேசப்படுகிற இடத்தை பொறுத்த வரைக்கும் உன்னுடைய சொந்தக்காரர்களை பற்றி என்ன பண்ணுது, பேசுது. இதுல இருக்கிற ஒரு உண்மையை நீங்க பார்த்தீர்கள் என்றால், முதலாவது சொந்தக்காரர்களை, ரிலேட்டிவ், சொந்த ஜனங்களைங்கிறது. அடுத்து வீட்டாரை என்று சொல்லுகிற போது தன் குடும்பத்துக்கு, அங்கதான் யார் வர்றா, கணவன் மனைவி பிள்ளைகள். இதுதான் ஃபர்ஸ்ட். அது அது அதை ஒரு சின்ன வித்தியாசப்படுத்துங்கிறதுக்காக தான் ஒருவன் சொந்தக்காரர்களையும் விசேஷமாக தன் குடும்பத்தையும் அப்படிங்கிற வித்தியா விசாரித்தல், பராமரிக்காமல் போனால். குடும்பத்தை பராமரிக்கிறதே எவ்வளவு சிரமம். இதுல வேதம் என்ன சொல்லுது, சொந்தக்காரர்களை என்ன பண்ணுங்க, பராமரியுங்கள். ஒரு விசுவாசியினுடைய பராமரித்தல் என்றால் வெறுமனே பணம் செலவழிப்பதை மட்டும் நான் இங்க பேசல. மிக முக்கியமாக அந்த உறவோடு நாம் நடந்து கொள்ளுகிற அந்த மன பக்குவம் தான் நான் ஒரு விசுவாசியா என்பதை என்ன பண்ணுது, வெளிப்படும். உங்க